இதாண்டா மூடு அப்படின்னு சொல்லிட்டாரு பாஸ்கர் கிட்ட பாசுன்னு தான் சொல்லுவார் ஏ பாஸ் இதாண்டா மூடு அண்ணன் வரேண்டா ஃபுல் டென்ஷன்ல இருக்கேன்டா தங்கச்சி ஓடி போயிட்டாரா பாத்துங்கடா அப்படின்ட்டாரு சந்தானம் பார்த்துக்கடா அப்படின்ட்டாரு ஓகேட்டோ அப்படின்ன உடனே நீட்டாக வந்தாரு விச்சுவ பிடிச்சாரு பிடிச்சி ரெண்டு அடி தலையிலே அடிச்சாரு ஏன் தங்கச்சி ஓடி போயிட்டாரமாடா ஓடி போயிட்டாலண்ணா கேரகி விச்சு அந்த சைடு ஓடி போய் விழுந்துட்டாரு அடுத்தது என் கிட்ட வந்தாரு நெஞ்சில வந்து அவர் தலைய வச்சு முட்டினாரு டே என் தங்கச்சி ஓடி போயிட்டா எல்லாமே ஓடி போயிட்டா நான் நெஞ்சு பிடிச்சுன்னு இவர் கண்ணு காமிச்சா அண்ணா ஓடிட்டீங்கன்னா இருக்காது அப்படின்னு இவரு அங்க இருந்து இல்ல வீரா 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 ரே பாச ஏ ஒன்னாகட்டும் அதுல ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கேரக்டர் ஒரு லோக்கல் மெட்ராஸ் பேஸ் அமர் பண்ணிருப்பாரு அப்படியே சபாபதி பாத்தீங்கன்னா ஒரு தமிழ் வாதியார் மாதிரி சோ அதே மாதிரி இதுல ஒரு டிஃப்ரெண்டான பாஸ்கர் சார் நீங்க பாத்தீங்க எந்த படமாக இருந்தாலும் நான் கூட இருக்க வேண்டும் என்று விரும்புகின்ற என்னுடைய அன்பு தம்பி தம்பி இந்த நேரத்தில் வர முடியல எப்படியாவது அட்ஜஸ்ட்மெண்ட் வர்றதுக்கு பாருங்க சரிண்ணே அப்புறம் அடுத்த படத்தில் மீட் பண்ணல அடுத்த படத்தில் கண்டிப்பா வந்துடணும்ன அப்படின்னு ஒரு கட்டாயத்தோட தான் போன பாப்பில தமிழ் வந்து அவ்வளவு நல்லா வந்து நமக்கு வந்து ஒரு கை கொடுக்கக்கூடிய ஒரு மொழி தான் ஒன்று இன்னொன்று சின்ன ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா நான் மேட்டரே இல்லாமல் மூணு மணி நேரம் பேசுவேன் என்கிட்ட ஒரு அசன்ட் டைரக்டர் கூட கேட்டார் ஒரு நாள் கூட உங்களுக்கு முன்னாடி வரவே முடியலன்னா எப்படி இவ்வளோ காலையில் வந்துடுறீங்க அல்ல ஆயிடுச்சா என்ன இல்லை பண்ணி பாரு என்னோட விட சீக்கிரம் வருவேன் சின்ன கேரக்டர் கொடுத்தாலே நீங்கள் டெவலப் பண்ணி பெருசாகிடுவீங்கன்னு தெரியும் இப்போ நீங்கள் இப்போ வாழ்த்தே எவ்வளோ நேரம் போச்சு பாத்தீங்களா அண்ணன் இவர் தமிழ் சார் வந்துட்டு ப்ராப்பர் வில்லனாக கூட பண்ணியிருக்காங்க ஸோ இது வரைக்கும் என்னுடைய படத்தில் காமெடி வில்லன் தான் பண்ணியிருப்பாங்க ஆனால் ப்ராப்பராக ஒரு வில்லன் அப்படின்னு நான் நடித்ததே இல்லை தமிழ் சார் நடிக்கும்போது எனக்கு உண்மையிலேயே அது ஒரு ரொம்ப புது எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு ஏன்னா அவர்கிட்ட வந்து நீங்கள் ஒரு பக்கத்துக்கு டயலாக் கொடுத்தீங்கன்னா கூட அது அப்படியே சுருக்கி அது எல்லாத்தையுமே ரியாக்சனில் கொடுத்துட்டு ஒரு வரி தான் பேசுவார் ஒரு டயலாக் ஸோ அது ரொம்ப சேலஞ்சிங்க எனக்கு ரொம்ப புதுசாக இருந்துச்சு உண்மையில் இந்த படத்தில் சில இடத்துல நான் நடிச்சிருக்கிறேன் அப்படின்னு நீங்கள் நினைச்சிங்கன்னா அதுக்கு உண்மையில் அவர் ஒரு முக்கிய காரணம் ஏன்னா ஆப்போசிட்டில் அந்த அளவுக்கு எனக்கு ஒரு டஃப்பான விஷயம் கொடுத்தாரு அப்படியே கட் பண்ணால் ரவி மரியா சார் எழுதாமல் வெறும் பேஜ் கொடுத்தீங்கன்னா கூட ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஒரு ரியாக்ஷன் கொடுப்பாரு அவர் கூட ஒரு காமெடி வந்தோம் இப்படி ஒரு காம்போ இது ஏன்னா அவருடைய கேரக்டர் அந்த மாதிரி ஸோ அவரும் ஜான் விஜய் சார் தான் இதில் வந்து காம்பினேஷனாக வந்து ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காங்க உண்மையில நான் சொன்னேன் நான் படம் பார்க்கும்போது உங்கள் கேரக்டர்ல அதுவும் இந்த சீன்ஸ்லாம் நான் பயங்கரமா சிரிச்சேன்னு அப்படின்னு சொன்னேன் உண்மையில நான் சிரிச்சேன் அந்த ஒரு அவர் தாசில்தார் வரும்போது நானும் வரேன் அப்படின்றது ஸோ அவங்க ரெண்டு பேருக்கும் இந்த நேரத்தில் நானும் என்னுடைய மனமாத நன்றி தெரிவிச்சுக்கிறேன் நன்றி நன்றி சார் சார் ஓடிடி ஆகட்டும் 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 தியேட்டர் சார் சார் வந்தாலே தான் சீனியர் விட வரைக்கும் நாயகன் அவர் எல்லாரும் பண்ணனும் இருக்காங்க அழகான கொடுத்த எம்எஸ் பாஸ்கர் வடக்குப்பட்டி ராமசாமியில என்ன சர்பிரைஸ் கொடுக்க போறாங்கன்னு பாத்துட்டு இருக்கோம் எல்லோருக்கும் என்னுடைய இனிய வணக்கங்கள் முதல்ல வந்து இந்த அளவிற்கு நான் வருவதற்கு எனக்கு வந்து ஆரம்பத்திலிருந்து வாய்ப்பு கொடுத்த இயக்குநர்கள் நான் சின்ன திரையில் நடிக்கும்போதும் சரி பெரிய திரையில் நடிக்கும்போதும் சரி அவர்கள் அனைவரையும் இந்த நேரத்தில் நினைவு கூறுகிறேன் அதே மாதிரி வந்து பணமில்லாத நேரத்தில் எனக்கு நடிகர் சங்கம் காடு கொடுத்து சமீபத்தில் போன வருஷத்தின் இறுதியில் எல்லாம் விட்டு பிரிந்த எங்கள் அண்ணன் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு இந்த நேரத்தில் என்னுடைய மனமார்ந்த இரங்கலை அவரோட பாதங்களில் வைக்கிறேன் முந்தா நாள் பிரிந்து சென்ற சகோதரி பபதாரிணி அவர்களுக்கும் என்னுடைய ஆண்டை இரங்கல்களை அவருடைய குடும்பத்திற்கு தெரிவித்துக் கொள்கிறேன் வடக்குப்பட்டி ராமசாமி நல்ல அருமையான தமிழ் பெயர் இங்கிலீஷ் டைட்டிலில் எல்லாம் அருமையான தமிழ் பெயர் பார்க்கிங் படம் நடிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது வந்து அங்கே வந்து இபி நட்ராஜ சார் அப்புறம் நல்ல ஒரு தம்பி கார்த்திக் யோகி இவர்கள் இருவருக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் யோசுவிரசாத் சார் அவர்களுக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்ளிருக்கிறேன் வந்திருக்கிற எல்லோருக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் அதே மாதிரி தம்பி தமிழ் அவர்கள் தம்பி ரவிமரியா அவர்கள் சேஷு அவர்கள் மாறன் அவர்கள் குல் சுரேஷ் அவர்கள் இப்படி நல்ல நல்ல தம்பிகள் நல்ல ஹீரோயின் நல்ல கேரக்டர் இந்த மாதிரி எனக்கு ஒர்க் பண்ணுறதுக்கு வாய்ப்பு கொடுத்த இந்த கம்பெனிக்கும் இயக்குனர் அவர்களுக்கும் அவருடைய நல்ல உதவியாளர்கள் எல்லோருக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் டைரக்டர் வந்து கதையெல்லாம் சொல்லிடுவார் பேசிடுவார் அது எந்த கம்பெனியாக இருந்தாலும் சரி ப்ரொடியூசர் வந்து பேசிடுவார் எல்லா ரைட்டர் அதுக்கு அப்புறமும் ஃபோன் பண்ணி அண்ணே ஜாலியாக ஒரு படம் அப்படின்னு பர்சனலாக எந்த படமாக இருந்தாலும் நான் கூட இருக்க வேண்டும் என்று விரும்புகின்ற என்னுடைய அன்பு தம்பி பேரை சொல்லாமலே இவ்வளவு கை சொல்ல வேண்டியதில்லை அதே மாதிரி விஷயம் ரொம்ப அதாவது எந்த படமா இருந்தாலும் அண்ணன் இருக்கணும் சில படங்கள்ல நான் மிஸ் ஆகி இருந்தால் தப்பு தான் கூப்பிடாம இருந்தது கிடையாது நான் எங்கேயாவது போய் மாட்டிக்கிட்டு இருந்திருப்பேன் இருந்துருக்கும் நான் பர்சனலாக ஃபோன் பண்ணி தம்பி இந்த நேரத்தில் வர முடியல நான் என்னன்னா எப்படியாவது அட்ஜஸ்ட்மெண்ட் வர்றதுக்கு பாருங்கண்ணே அப்படின்ற ஒரு செல்லமா குவிச்சுக்கிட்டு சரிண்ணா அப்புறம் முடியல அப்படிங்கிற பட்சத்தில் என்ன நம்முடைய கஷ்டங்கள் என்ன அப்படின்றத அவரும் உணர்வார் சரிண்ணா அப்புறம் அடுத்த படத்தில் அடுத்த படத்தில் கண்டிப்பாக அப்படின்னு ஒரு கட்டாயத்தோட தான் அந்த மாதிரியான ஒரு அன்பு தம்பி அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரைக்கும் என்னுடைய சொந்த தம்பி வச்சுங்க வீராசாமி காலத்துல இருந்து ஏதோ ஒரு சாமி ஆமாம் சாமி அந்த மாதிரி அவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு அன்பு அந்த மாதிரி ஒரு நல்ல கேரக்டர் இதில் ஒரு பெரிய விஷயம் என்னென்னு கேட்டீங்கன்னாக்க காண முடிகின்ற உருவங்களில் நம்மால் கடவுளை காண முடியும் காண முடியாத சில விஷயங்களில் நம்மால் கடவுளை உணர முடியும் அப்படிங்கிறத அற்புதமாக இந்த படத்தில் சொல்லியிருக்கிறாப்புல தம்பி கார்த்திக் யோகி அவர்கள் ரொம்ப அற்புதமான விஷயம் நல்ல விழா இதே மாதிரி இந்த படத்தினுடைய நூறாவது நாளுக்கும் விழா நடத்த வேண்டும் அப்படின்னு இறைவனை மட்டுமல்ல வந்திருக்கக்கூடிய ரசிக பெருமக்களையும் தம்பி சந்தானத்தினுடைய உடன்பிறப்புகள் எல்லோருக்கும் நான் பணிவான வேண்டுகோள் வைக்கின்றேன் இங்கே வந்திருப்பவர்கள் எல்லோரும் கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஒரு கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுபணி இல்லாத உடலும் சலியாத வனமும் அன்பகலாது துணையும் தவறாத சந்தானமும் தாழாத கிட்டத்தையும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத குடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பமில்லா வாழ்வும் துயனின் பாதத்தில் அன்புமாகிய பதினாறு செல்வங்களையும் பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும் என்று எல்லாம் உள்ள இறைவனை வேண்டி சொல்லுகிறேன் நன்றி வணக்கம் ஃபர்ஸ்ட் ஷாட் வந்து ப்ரொடக்ஷன் டீலாம் அவங்களாம் வரதுக்கு முன்னாடி வந்து உட்காந்துருவாரு தம்பி எங்கே இருக்கீங்க அப்படின்னு அப்புறம் தான் ஹோட்டல்லேருந்து ஏந்துப்போம் ஃபங்க்சுவாலிட்டிக்கு ஒரு பர்ஃபெக்டான ஒரு ஆள் தான் சார் தான் அது அதே மாதிரி வந்து ஒரு ஷாட் எடுத்துனோம் கிளைமேக்ஸ் ஷாட்டு அந்த ஷாட்டை வந்து சார் ஒரு கட் பண்ணிக்கலாமா அப்படின்னா பேச மாட்டேன்ட்டார் நீ சிங்கிள் ஷாட்டாக எடுத்தால் தான் ப பண்ணுவேன் அப்படின்னாரு சார் நாலு பக்கம் இருக்கேன் சார் அப்படின்னா நீ குடு தம்பி அப்படின்னாரு எல்லோரும் சைலண்டாக சொன்னார் ஒரே ஷாட்டில் சும்மா ஒரு வாட்டி பார்த்தார் ஒரே ஷாட்டில் அதை பண்ணி முடிச்சிட்டாரு தேங்க்ஸ் அலாட் சார் உங்களோட அது ஒரு பெரிய கஷ்டமே கிடையாது என்னென்னு கேட்டிங்கன்னாக்கா ரெண்டு விஷயம் இப்போ சொன்னால் தம்பி அதுக்கு நான் பதில் சொல்லிடுறேன் ஒரு ஜாலியான ஒரு பதில் தான் அதாவது எவ்வளவு நீளமான டைலாக்கா இருந்தாலும் வந்து வந்து அது நம்ம டைலாக்கை மட்டும் பைகாட் பண்ணாக்க வந்து அது கொஞ்சம் கஷ்டம் அது கான்செப்டை பை அவுட் பண்ணிட்டோம்னாக்க டைலாக் ஈஸியாக பேசிடலாம் ஏன்னாக்கா தமிழ் வந்து அவ்வளவு நல்லா வந்து நமக்கு வந்து ஒரு கை கொடுக்கக்கூடிய ஒரு மொழி தான் ஒன்று இன்னொன்று சின்ன ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா நான் மேட்டரே இல்லாமல் மூணு மணி நேரம் பேசுவேன் சார் நீங்களும் ஒன்று இன்னொன்று வந்து காஃபி டீ வர்றதுக்கு முன்னாடியே நான் வந்து லொக்கேஷனில் ஒத்துக்கிறேன்ற கம்ப்ளைண்ட் வந்து தம்பிக்கிட்ட மட்டும் இல்லை தம்பிக்கிட்டையும் உண்டு ஏன்னா இவ்வளோ பிடிக்கிறத ஒரு நாள் நைட் ரெண்டு மணிக்கு அனுப்பிச்சாரு ராணாக்காரன்லேருந்து அண்ணா நீங்கள் காலையில் கொஞ்சம் லேட்டாக வாங்கினேன் அப்படின்னா சரி ரைட் அப்படின்ட்டு காலையில் ஃபோன் பண்ணால் ஃபோன் பண்ணோன்னா தூக்க அல்லவோ அப்படின்னா பிள்ளை தம்பி என்ன தம்பி எங்கே இருக்காங்க இப்போதான் எழுந்துக்கிறேன் லொக்கேஷனுக்கு ஃபோன் நான் லொக்கேஷனுக்கு வந்துவிட்டேன் தம்பி நான் அஞ்சு மணிக்கு காலையில் ரெண்டு மணிக்கு போயிட்டு அஞ்சு மணிக்கு வந்துட்டேன் இல்லை இன்னைக்கு என்ன விஷயம் கேட்டிங்கன்னா என்கிட்ட ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் கூட கேட்டார் ஒரு நாள் கூட உங்களுக்கு முன்னாடி வரவே முடியல எப்படி இவ்வளவு காலையில் வந்துடுறீங்க கல்யாணம் ஆயிடுச்சா இல்லை பண்ணி பாரு என்னோட சீக்கிரம் வருவேன் அந்த மாதிரி வந்து அது நீங்க எவ்வளவு வேணாலும் எடுத்துக்கலாம் அது ஜாலியாக வந்து தான் எல்லா இடத்துலையும் அந்த மாதிரி வந்து சீக்கிரமாக உயர் வந்துட்டோம்னாக்க நமக்கு வந்து கொஞ்சம் நேரங்களை வந்து நம்ம வந்து விரயமாக்காமல் நம்ம வந்து வந்துடலாம் நம்ம மற்ற விஷயங்களில் கான்சன்ட்ரேட் பண்ணலாம் டைலாக்கு பர்ஃபாமன்ஸ் இதிலெல்லாம் அந்த மாதிரி வந்து அந்த லொக்கேஷன் அப்படிங்கிறத நான் ரொம்ப விரும்புவேன் அதனால தான் வேறு ஒன்றும் கிடையாது இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும் வெற்றி அடைய வைக்க வேண்டும் என்று எல்லாரையும் வேண்டிக் கொள்கிறேன் நன்றி தேங்க்யூ சார் என்னன்னா வந்து வீராசாமி தான் அந்த படம் தான் நாங்கள் ரெண்டு பேரும் அப்போ நான் வந்து டிவியிலேருந்து அப்போ தான் அப்கமிங்கில் இருக்கேன் அண்ணனும் பட்டாபி கேரக்டர்லாம் பண்ணிவிட்டு அப்போ தான் அண்ணனும் வராங்க டிஆர் சார் வந்துட்டு ஒரு ஒரு சீனை சொல்லிட்டு வர ஆனால் டயலாக் சொல்ல மாட்டாங்க வந்து அவர் நடிச்சிருவார் அவ்வளோதான் அது நாங்கள் வந்து மேனேஜ் பண்ணிப்போம் அது அந்த மூடுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும் ஒரு சீன் அப்படி தான் வந்து தங்கச்சி ஓடி போயிட்டாங்க அவர் வந்தவொன்னே அவருக்கு நியூஸ் தெரியுது தெரிஞ்சவொன்னே எமோஷனல் ஆகுறாரு ஆனவொன்னே அவர் ஒரு டைலாக் பேசிட்டு ஒரு ஆக்ஷன் ஒன்று பண்ணுறாரு இதாண்டா மூடு அப்படின்னு சொல்லிட்டாரு பாஸ்கர் தான் சொல்லுவார் ஏ பாஸ் இதாண்டா மூடு அண்ணன் வரண்டா ஃபுல் டென்ஷன்ல இருக்கா தங்கச்சோடி போயிட்டாரா பாத்துங்கடா அப்படின்ட்டாரு சந்தானவ பாத்துக்கடா அப்படின்ட்டு ஓகேட்டோ அண்ணன் என் லட்சுமி மேடம் நிக்கிறாங்க அண்ணன் மூணு பேர் இருக்கிறோம் நீட்டா வந்தாரு வந்தவண்ணு அந்த நியூஸ் அவர் அவரு ஆக்சன் வேற ஆயிடுவார் கண்ட்ரோல் பண்ண முடியாது அப்படின்னு ஒன்னு நீட்டா வந்தாரு பிடிச்சி ரெண்டு அடி தலையிலே அடிச்சாரு தங்கிச்சு ஓடி போயிட்டா ஓடி அந்த சைடு ஓடி போய் விழுந்துட்டாரு அடுத்தது என் கிட்ட வந்தாரு நெஞ்சில வந்து அவர் தலை வச்சு முட்டினாரு டே என் தங்கச்சி ஓடி போயிட்டா ஓடி போயிட்டா நான் நெஞ்சு பிடிச்சுன்னு இவர் கண்ணு காமிச்சானே ஓடிட்டீங்கன்னா இருக்காது அப்படின்னு இவரு அங்க இருந்து இல்ல வீரா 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 நிறைய பாச ஸோ நாங்க அங்க ஷூட்டிங்ஸ் பண்ண அவர் அண்ணனோட நடிச்சது அப்பத்தி இருந்து நாங்க பேசிட்டு இருந்தது இது எல்லாமே அதுக்கப்புறமா நாங்க பண்ண நிறைய படங்கள் ஏ ஒன் ஆகட்டும் அதுல ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கேரக்டர் ஒரு லோக்கல் மெட்ராஸ் பேஸ் அமர் பண்ணிருப்பாரு அப்படியே சபாபதி பாத்தீங்கன்னா ஒரு தமிழ் வாதியா இருமாரி அதே மாதிரி இதுல ஒரு டிஃப்ரெண்டான பாஸ்கர் சார் நீங்க பாத்தீங்க அந்த கேரக்டர் தான் இந்த படத்தோட மெயின் கருவாவே இருக்கும் ஒரு பியூட்டிஃபுல்லான டயலாக் ஒரு எமோஷனலா அவள அழகா சொல்லி ரொம்ப கிளியரா சொல்லிருக்காரு சோ இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நடிகர் தமிழ் சினிமா கிடைச்சது உண்மையில நம்ம செஞ்ச பாக்கியனா சொல்லணும் ரொம்ப நன்றி தேங்க்யூ நன்றி